வணக்கம். நீங்க எப்போதாவது யோசிச்சிருக்கீங்களா, நீடித்த மகிழ்ச்சி அது ஏன் நமக்கு ஒருபோதும் கிடைக்கவே இல்லைன்னு? இது பல நூற்றாண்டுகளா மனிதர்கள் தங்களைத்தானே கேட்டுக்கிற ஒரு கேள்வி. வாங்க, சத் தர்ஷனம்ங்கிற நூல்ல இருந்து கிடைக்கிற சில ஆழமான பதில்களை இந்த அலசல்ல நாம சேர்ந்து ஆராய்வோம்.
ஆமா, இந்த கேள்வியிலிருந்து தான் நம்மளோட பயணம் ஆரம்பிக்குது. நம்ம வாழ்க்கையில ஒரு தடவையாவது நாம எல்லாருமே நம்மள கேட்டுக்கிட்ட கேள்வி இது, இல்லையா? சரி, இதுக்கான பதில தான் நாம இங்க தேட போறோம்.
சரி, நம்ம எல்லாருமே ஒரு பொறியில மாட்டிட்டு இருக்கோம், ஒரு சைக்கிள்ல. அது என்ன தெரியுமா? சந்தோஷத்தை தேடி ஓடுறது, கஷ்டத்தை பார்த்தா விலகி ஓடுறது. இதுதான் அந்த சைக்கிள். இத பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். நம்ம மனசோட டிஃபால்ட் செட்டிங்கே இதுதாங்க. ஒரு பெண்டுலம் மாதிரி இன்பம் துன்பம்னு ரெண்டு பக்கமும் ஆடிட்டே இருக்கும். நினைச்சது நடந்தா ஒரே கொண்டாட்டம், நடக்கலைன்னா ஒரே சோகம். இந்த முடிவே இல்லாத ஆட்டத்துல தான் நம்ம மனசு மாட்டிக்குது. இதை இன்னும் நல்லா புரிஞ்சுக்க முல்லா நஸ்ருதீனோட ஒரு ஜாலியான கதை இருக்கு, கேளுங்க. ஒரு மாசம் அவரோட சம்பளத்துல நூறு ரூபா அதிகமா வந்திருக்கு. அவர் என்ன செஞ்சாரு? ஒண்ணுமே சொல்லாம அமைதியா எடுத்துட்டு போயிட்டாரு. ஆனா அதுக்கு அடுத்த மாசம் நூறு ரூபா கம்மியா வந்திருக்கு. அவ்வளோதான், நேரா ஆபீசர் கிட்ட போய் ஒரே சண்டை. பாத்தீங்களா நம்ம மனசோட தந்திரத்தை? நமக்கு நல்லது நடந்தா அது தப்பாவே இருந்தாலும் சைலண்டா இருந்துடுவோம். ஆனா நமக்கு எதிரா ஒரு சின்ன விஷயம் நடந்தா போதும், உடனே நியாயம் தர்மம்னு பேச ஆரம்பிச்சிடுவோம். சந்தோஷம் கிடைக்கணும்னா நம்ம மனசு எதை வேணாலும் நியாயப்படுத்தும். அப்போ இந்த இன்ப துன்ப சைக்கிள்ல இருந்து தப்பிக்க வழியே இல்லையா? வாழ்க்கை முழுக்க இப்படியேவா இருக்கு? ஆன்மீக மரபுகள் ஒரு வழி சொல்றாங்க, அதுதான் ஆனந்தம், அதாவது பிளிஸ். வாங்க, அது என்னன்னு பார்க்கலாம். முதல்ல ஒண்ணு புரிஞ்சுக்கணும், இந்த ஆனந்தங்கிறது நம்ம டெய்லி ஃபீல் பண்ற சந்தோஷம் மாதிரி கிடையாது. இது டோட்டலா வேற. சாதாரண சந்தோஷத்துக்கு கண்டிப்பா ஒரு எதிர்முனை இருக்கும், துன்பம். ஆனா ஆனந்தத்துக்கு ஆப்போசிட்டே கிடையாது. இங்க பாருங்க, இந்த ரெண்டுக்கும் இருக்கிற முக்கியமான வித்தியாசங்களை. பிளஷருங்கிறது டெம்பரரி, வெளியே இருந்து வர்றது. ஆனா பிளிஸ், அதாவது ஆனந்தம், அது நிரந்தரமானது, நமக்குள்ள இருந்து வர்றது. அதனாலதான் இது ஸ்பிரிச்சுவாலிட்டியில ஒரு பெரிய கோலா பாக்குறாங்க. ஆனா கதை இங்க முடியல. இங்கதான் ஒரு பெரிய ட்விஸ்ட் வருது. ரமண மகரிஷி என்ன சொல்றாருன்னா, நாம ரொம்ப பெருசா நினைக்கிற இந்த ஆனந்த அனுபவமே ஒரு ட்ராப்பா இருந்தா யோசிச்சு பாருங்க. இத நாம புரிஞ்சுக்கணும்னா முதல்ல ஒரு முக்கியமான கேள்விக்கு வரணும். அனுபவம், அதாவது எக்ஸ்பீரியன்ஸ்னா என்ன? இந்த தத்துவ பார்வையில பார்த்தா நாம உணர்ற எல்லாமே, அது சந்தோஷமா இருக்கலாம், துக்கமா இருக்கலாம், ஏன் அந்த பெரிய ஆனந்தமாவே இருக்கட்டும், எல்லாமே டெம்பரரி தான். ஒரு ஈவெண்ட் மாதிரி, அது வரும் போகும், அவ்ளோதான்.
இங்க தான் ஒரு சூப்பரான பாயிண்ட் வருது. ஒரு நாணயத்துக்கு ரெண்டு பக்கம் இருக்கிற மாதிரி அனுபவம்னு ஒன்னு இருந்தா அதை அனுபவிக்கிற ஒரு ஆளும் இருக்கணும் இல்லையா? அனுபவமும் அனுபவிப்பவரும் ஒன்னு விட்டு ஒன்னு பிரிக்கவே முடியாது.
இதுதான் நம்மளோட தேடல்ல ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட். சரி, அனுபவம் வருது போது. அப்போ அந்த அனுபவத்தை ஃபீல் பண்ற இந்த நான் யாரு? இப்ப நம்மளோட கவனம் எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து அந்த எக்ஸ்பீரியன்சர், அதாவது நான் மேல திரும்புது.
ஆமா, இனிமே நம்ம வேலை அனுபவத்தை அனலைஸ் பண்றதில்ல, அந்த அனுபவம் யாருக்கு நடக்குது, அந்த நான் யாருன்னு விசாரிக்கிறது தான்.
இதுதான் ரமண மகர்ஷி சொன்ன அந்த புகழ்பெற்ற கேள்வி, நான் யார்? இதோட நோக்கம் என்னன்னா, புதுசு புதுசா அனுபவங்களை தேடி வெளிய ஓடாம இந்த எல்லா அனுபவத்துக்கும் மூலமா இருக்கிற அந்த சோர்ஸ்குள்ள திரும்பி பாக்குறது தான்.
வெறும் கான்செப்ட பிடிச்சு தொங்குறது எவ்வளவு ஆபத்துன்னு சொல்ல ஒரு செம்ம காமெடியான கதை இருக்கு. பரமார்த்த குருவும் அவரோட சீடர்களும் குதிரையில போறாங்க. குரு சொல்றாரு, குதிரையிலிருந்து என்ன கீழே விழுந்தாலும் எடுத்துட்டு வாங்கப்பான்னு. சீடர்களும் சரின்னு சொல்றாங்க. கொஞ்ச நேரத்துல குருவே தடுமாறி ஒரு பள்ளத்துல விழுந்துட்டாரு. இப்ப சீடர்கள் என்ன செஞ்சாங்க தெரியுமா? குரு சொன்ன வார்த்தைய அப்படியே புடிச்சுக்கிட்டு குருவை தவிர கீழே விழுந்த மத்த எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டாங்க.
இந்த கதை மூலமா என்ன புரியுது? வெறும் இன்டலெக்சுவலா புத்தகத்துல படிக்கிற மாதிரி ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கிறது பத்தாது. நாமே அதை நேரடியா உணரணும். இல்லனா இந்த மாதிரி வார்த்தைகளை குருடுத்தனமா ஃபாலோ பண்ணி உண்மைய விட்டு ரொம்ப தூரம் போயிடுவோம்.
சரி, ஒரு நிமிஷம் யோசிப்போம். நம்ம கோல் ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இல்ல, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அனுபவிக்கிற நான் யாருங்கிறதும் ஒரு கேள்வி. அப்போ மிச்சம் என்னதான் இருக்கு?
இந்த கடைசி பாயிண்ட புரிஞ்சுக்க ஒரு சிம்பிளான அனாலஜி சொல்றேன். நம்ம உடம்பு ரொம்ப ஆரோக்கியமா இருக்கும்போது அத பத்தி நாம யோசிக்கிறோமா? இல்லையே, அது பாட்டுக்கு அதோட வேலையை செஞ்சுட்டு இருக்கோம். அதோட இருப்பே நமக்கு தெரியாது.
சரியா? இதே மாதிரிதாங்க ஆரோக்கியமான மனசும். உண்மையான அமைதிங்கிறது ஒரு ஹை ஃப்ளையிங் ஸ்பிரிச்சுவல் எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. அது தனக்குள்ள எந்த சண்டையும் போராட்டமும் இல்லாத ஒரு நார்மல் ஸ்டேட், ஒரு கான்ஃப்ளிக்ட் ஃப்ரீ ஜோன்.
இதத்தான் சகஜ சமாதின்னு சொல்றாங்க. அப்படின்னா the natural state, நம்மளோட இயல்பான நிலை. இது நாம கஷ்டப்பட்டு அடைய வேண்டிய ஒரு அச்சீவ்மெண்ட்டும் இல்ல, இல்லனா புடிச்சு வச்சுக்க வேண்டிய ஒரு எக்ஸ்பீரியன்ஸும் இல்ல. இது எப்பவுமே நம்ம கூட இருக்கிற நம்மளோட உண்மையான இயல்பு.
அதனால இந்த ஒரு கேள்வியோட இந்த அலசல முடிச்சுக்கலாம். ஒருவேளை உண்மையான அமைதிங்கிறது நாம தேடி தேடி கண்டுபிடிக்கிற ஒரு அனுபவமா இல்லாம அந்த தேடலே நின்னு போன ஒரு இயல்பான நிலையா இருக்குமோ?